பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய்.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை 1 யோவான் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 18வது வசனம். 1 யோவான் 4:18. அன்பிலே பயமில்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனை உள்ளது, பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல. இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அன்பிலே பயம் இல்லை என்று சொல்லி. நாம் ஆண்டவரிடத்தில் அன்பு கூறும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே பயத்திற்கு இடமே இல்லை. பூரண அன்பு பயத்தை அப்படியே புறம்பே தள்ளிவிடும். நாம் எவ்வளவு அதிகமாய் ஆண்டவரை நேசிக்கிறோமோ, அவரிடத்தில் அன்பு கூறுகிறோமோ, அந்த அளவுக்கு நமக்குள்ளே இருக்கிற பயம் நம்மை விட்டு வெளியேறிவிடும். பயம் மிகவும் வேதனை உள்ளது என்று வேதம் சொல்லுகிறது. பயப்படுகிறவன் ஒருபோதும் அன்பிலே பூரணப்பட முடியாது. ஆகவே நாம் அன்பிலே பூரணப்பட்டவர்களாய் பயத்தை புறம்பே தள்ளி இயேசு கிறிஸ்துவின் அன்பிலே இன்னும் நாம் பலப்பட வேண்டும். அப்பொழுது எல்லா பயமும் நம்மை விட்டு நீங்கி போகும். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை முழுமையுமாய் நாம் பெற்றுக்கொள்வோம். ரோமர் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் சொல்லுகிறது, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. ஆண்டவருடைய தீர்மானத்தின்படி நாம் அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகள். நாம் தேவனிடத்தில் அன்பு கூறும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது. ஆண்டவருடைய அன்பு ஒருபோதும் நம்முடைய வாழ்க்கையிலே தீமை அணுக விடாது.
அந்த அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். அந்த அன்பு எல்லா தீமைக்கும் விலக்கி நம்மை பாதுகாத்துக் கொள்ளும். ஆகவே இன்னும் அதிகமாய் ஆண்டவரிடத்திலே நாம் அன்பு கூறுவோம். யோபு புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது என்று பக்தனாகி யோபு சொல்லுகிறார். நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது. அநேக சூழ்நிலைகளிலே நாம் பயப்படுகிற சில பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையிலே வந்து நேரிடுகிறது. ஆகவே எதை குறித்தும் பயப்படாதபடி கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்கிற விசுவாசத்தோடு தைரியமாய் நாம் அவரிடத்தில் அன்பு கூர்ந்து முன்னோக்கி நாம் செல்லுவோம். நாம் அவரிடத்தில் அன்பு கூறுகிறது என்பது அவருடைய கற்பனைகளுக்கு முழுவதுமாய் கீழ்ப்படுகிற ஒரு அனுபவம். அப்படி நாம் அவருடைய கற்பனைகளை கை கொண்டு அவரிடத்தில் அன்பு கூறும் பொழுது நாம் எதை குறித்தும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. மார்க் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார். ஆண்டவராய் இயேசுவும் சீஷர்களும் படகிலே பிரயாணித்து கடலிலே போய்க் கொண்டிருக்கும் பொழுது அந்த படகின் அடித்தட்டிலே ஆண்டவர் நித்திரையாயிருந்தார். திடீரென்று பயங்கரமான புயல் காற்று வீசி படகு அமிழத்தக்கதாக தண்ணீர் படகுக்குள்ளே வந்து நிரம்பிவிட்டு சீஷர்கள் மிகவும் பயந்து அலறினார்கள். அப்பொழுதுதான் இயேசுவை தட்டி எழுப்பி, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்று கேட்டார். அவரும் அதே படகில் தான் இருக்கிறார். அதை குறித்து அவர்கள் யோசிக்கவில்லை. நாம் மடிந்து போனால், அமிழ்ந்து போனால் இயேசுவும் நம்மோடு கூட தானே இருக்கிறார் என்கிற உணர்வே இல்லாதபடி அவரை பார்த்து கேட்கிறார்கள், நாங்கள் மடிந்து போறது உமக்கு கவலை இல்லையா என்று. ஆண்டவர் காற்றையும் கடலையும் அதட்டி அவர்களுடைய பயத்தெல்லாம் நீக்கி அவர்களை திடப்படுத்தினார். அப்பொழுதுதான் ஆண்டவர் கேட்டார், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? ஏன் இப்படி பயப்பட்டீர்கள் என்று. இந்த காலை வேளையில நாமும் கூட நம்முடைய வாழ்க்கை படகிலே இயேசு கிறிஸ்துவை நாம் கூட சுமந்து செல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை நாம் சுமந்து செல்லுகிறோம். அவர் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மோடு கூட பிரயாணித்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் நமக்கு விசுவாசம் இல்லாமல் போய்விடுகிறது. பயப்படுகிறோம், சந்தேகப்படுகிறோம். இந்த காலை வேளையில எல்லா பயத்தையும் புறம்பே தள்ளி ஆண்டவரை அதிகமாய் நேசிப்போம். அவரிடத்தில் அன்பு கூறுவோம். நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும். யாத்ராகம புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்று மோசே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்னார். செங்கடலுக்கு முன்னாக நின்று கலங்கி போய்விட்டார்கள். பின்னாலே பார்வோனுடைய சேனை துரத்தி கொண்டு வர. அப்பொழுதுதான் ஆண்டவர் மோசேயின் மூலமாய் ஜனங்களோடு கூட பேசினார். பயப்படாதிருங்கள், இன்றைக்கு ரட்சிப்பை நீங்கள் காண்பீர்கள். இன்றைக்கு நீங்கள் பார்க்கிற எகிப்தை இனி ஒரு நாளும் பார்க்க மாட்டீர்கள் என்று ஆண்டவர் சொன்னார். அப்படியே அந்த வார்த்தை நிறைவேறியது. அதே செங்கடலே எல்லா எகிப்தின் சேனையும் அழிந்து போனது. அதன் பிறகு எகிப்து அவர்கள் பின்தொடரவே இல்லை. இந்த காலை வேளையில நாமும் சில நேரங்களிலே பிரச்சனைகளை பார்த்து பயப்பட்டு கலங்குகிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு நீ பார்க்கிற பிரச்சனையை இனி என்றைக்குமே பார்க்க மாட்டாய். அதை முற்றிலுமாய் ஆண்டவர் அகற்றி போடுவார். நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், அவரை நேசிப்போம், அவரிடத்தில் அன்பு கூறுவோம், அவருடைய கற்பனைகளின்படி நடப்போம். நிச்சயமாக நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, ஆகையால் பயப்படாதிருங்கள். அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள் என்று இங்கே ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார். நம்முடைய தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது என்று இயேசு சொல்லுகிறார். பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள். நம்மை விசேஷித்தவர்களாய் ஆண்டவர் பார்க்கிறபடியினால் ஒருபோதும் நாம் கீழே விழுந்து விடுவதில்லை. ஆண்டவர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். அவர் நம்மோடு கூட பிரயாணித்து வருகிறார். அவரை நாம் நேசிப்போம், அவரிடத்தில் அன்பு கூறுவோம். நிச்சயமாக சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். தேவனுடைய ஆசீர்வாதங்களை நாம் முழுமையுமாய் பெற்றுக்கொள்வோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. அன்பிலே பயமில்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனை உள்ளது, பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல என்ற வார்த்தையை கொடுத்தேன். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இனம் புரியாத சில பயத்து நிமித்தமாய் ஒடுங்கி போயிருக்கிற ஒவ்வொருவரும் இன்றைக்கு ஆண்டவரை நேசிக்க, அவரிடத்தில் அன்பு கூற, ஆண்டவரை பாடி துதித்து மகிமைப்படுத்த ஒவ்வொருவருக்கும் பலன் தார். பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எல்லா பயத்துக்கும் விலக்கி உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளும். ஆண்டவருடைய கரம் கூட இருக்கட்டும். அநேக ஆசீர்வாதங்களை அற்புதங்களை இன்றையிலிருந்து ருசிக்க நீர் உதவி செய்யும். நீர் அப்படி செய்கிறபடியினாலும் உமக்கு நன்றி. ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு எல்லாமே நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று சொன்ன வார்த்தையின்படி இதுவரையிலும் நன்மைக்கு ஏதுவாக நடந்தது. இன்னமும் ஆண்டவர் நன்மையை செய்வீர். நாங்கள் பயந்த காரியம் இனி எங்களுக்கு நேரிடாதபடி உம்மில் அன்பு கூர்ந்து மேன்மையான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யும். இன்றைக்கு வரைக்கும் பார்த்த எகிப்தை இனி நீ பார்க்க மாட்டாய் என்று சொல்லி வாக்கு பண்ணின ஆண்டவர் இந்த நாள் துவங்கி ஆண்டவர் எந்த பயத்துக்கும் விலக்கி உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளும். தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.